வணக்க மக்களே, இந்தியா அடுத்தடுத்து யார் கூட விளையாட போறாங்க, அடுத்தடுத்து என்னென்ன தொடர் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். asia cup 2025 தொடர் செப்டம்பர் 9ஆம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு அடுத்ததா வெஸ்ட் இண்டீஸ் டெஸ்ட் தொடர் அக்டோபர் 2 முதல் 14ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரா இது இருக்க போகுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலிய தொடர் இருக்கு. 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர், அதுக்கப்புறம் 5 போட்டிகள் கொண்ட T20 தொடர்ல பங்கேற்க போறாங்க இந்தியா. இந்த தொடர் அக்டோபர் 19 முதல் நவம்பர் 8 வரைக்கும் நடக்குமா. அடுத்ததா சவுத் ஆப்பிரிக்கா தொடர் இருக்கு. இந்த தொடர் இந்தியாவில தான் நடக்க போகுது. நவம்பர் 14 முதல் டிசம்பர் 19 வரைக்கும் இந்த தொடர் நடக்கும். இதுல 2 டெஸ்ட் போட்டி, 3 ஒரு நாள் மற்றும் 5 T20 தொடர்கள் இந்தியா பங்கேற்று விளையாட போறாங்க. அடுத்து நியூசிலாந்து தொடர் இருக்கு. அது பாத்தீங்கன்னா 3 ஒரு நாள் தொடர், 5 T20 தொடர். அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான் தொடர் இருக்கு. ஆப்கானிஸ்தான் கூட 3 ஒரு நாள் போட்டியில மட்டும் தான் விளையாட போறாங்க இந்தியா. அதுக்கப்புறம் இங்கிலாந்தோட 5 T20 போட்டிகள், 3 ஒரு நாள் போட்டிகள்ல விளையாட போறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா கூட 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல விளையாட போறாங்க. அதன் பிறகு திரும்பவும் ஆப்கானிஸ்தான் கூட 2026 செப்டம்பர் மாசத்துல 3 ஒரு நாள் தொடர், 5 T20 தொடர்ல விளையாட போறாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா சூரியகுமார் யாதவுக்கு கிரீன் சிக்னல் கொடுக்க மறுக்கிறாங்க தேசிய cricket அகாடமி. கடந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற T20 உலகக்கோப்பை cricket தொடரின் போது ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணியானது சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றி அசத்தியிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து T20 format போட்டிகள்ல இருந்து ரோஹித் சர்மா ஓய்வு அறிவிச்சதால அவருக்கு பதிலா புதிய T20 கேப்டனா ஆனாரு suryakumar yadav. அப்படி கேப்டன் பொறுப்பை ஏத்துக்கிட்ட suryakumar yadav தலைமையிலான இந்திய T20 அணியானது தொடர்ச்சியான வெற்றிகளை குவித்து அசத்தி வராங்க. இதன் காரணமா அவரே 2026 T20 உலகக்கோப்பை தொடர்ல இந்திய அணியை வழி நடத்துவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு முன்னதா இந்த உலகக்கோப்பை தொடருக்கு தயாராகும் வகையில ஆசிய கோப்பை தொடர்ல suryakumar yadav தலைமையிலான இந்திய அணி பங்கேற்க இருக்காங்க. இந்த நிலையில இந்த ஆசிய கோப்பை தொடருக்காக தயாராக இருக்கக்கூடிய இந்திய அணியில கேப்டன் suryakumar yadav தன்னுடைய உடல் தகுதியை நிரூபிச்சாதான் இந்த தொடர்ல இடம் பிடிக்க முடியும் அப்படின்னு கூறப்படுது. ஏன்னா IPL தொடர் முடிவடைஞ்ச கையோட அவர் ஹெரனியா அப்படின்ற குடலிறக்க பிரச்சனையால பாதிக்கப்பட்டாரு. தற்போது அந்த பாதிப்புக்கான அறுவை சிகிச்சையை முடிச்சிருக்கக்கூடிய அவரு திரும்பவும் இயல்பு நிலைக்கு திரும்பி வரக்கூடிய வேளையில ஆசிய கோப்பை தொடருக்கு முன்னதா தன்னுடைய உடல் தகுதியை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு. இதன் காரணமா கடந்த சில வாரங்களா தேசிய cricket அகாடமியில தங்கி பயிற்சி மற்றும் சிகிச்சையும் பெற்று வராரு. ஏற்கனவே சில பயிற்சிகள்ல அவர் கலந்து கொண்டு இருந்தாலும் அவருடைய முழு உடல் தகுதியை உறுதி செய்ய மேலும் ஒரு வாரம் தேசிய cricket அகாடமியில தங்கி தன்னுடைய முழு உடல் தகுதியை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு தேசிய cricket அகாடமி சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கு. இதன் காரணமா இன்னும் ஒரு வாரம் அங்க தங்க வேண்டி இருக்கும் suryakumar yadav. அதோட சோதனைகளை எல்லாம் முடிச்சுக்கிட்டு இந்திய அணியின் கேப்டனா அவர் திரும்புவாரு அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. எதிர்வரும் ஆசிய கோப்பை தொடருக்கான suryakumar yadav தலைமையிலான இந்திய அணியில பல்வேறு புதிய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.